ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் தட்டிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் டூ படத்துடைய ஓவர்சீஸ் கலெக்ஷன் ப்ளஸ் இந்தியாவில் எந்த அளவுக்கு வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு இந்த படம் அப்படிங்கிறதை பற்றி ஒரு இன் டீட்டெயிலாக நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னல்லேருந்து சிவகார்த்திகேயன் அவர்களுடைய ஒரு படத்தோடைய லுக் வந்து வந்திருக்கு. ஸோ அதனுடைய ரிலீஸ் டேட்டும் வந்து வந்திருக்கு. ஸோ டபுள் டமாக்கா அப்படிங்கிற மாதிரி தான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஸோ அது என்ன டீட்டெயில், அதை பற்றியும் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கமல்ஹாசன் அவர்களுடைய இந்தியன் டூ படத்தை விட டீன்ஸ் நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி சுசித்ரா அவர்கள் பாடகி கொஞ்சம் கான்ட்ரவர்சியாக ரெண்டு மூணு விஷயம் வந்து பண்ணிட்டு three unknown facts about Indian two அப்படின்ற மாதிரி வந்து பேசியிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து வேட்டையன் லைக்கா பண்ணுது அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ வேட்டையன் தான் இப்போ வந்து காப்பாற்ற போகுது, இந்தியன் டூலாம் வந்து முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி சில தகவல் வந்து வெளியே வருது. ஸோ வேட்டையன் வந்து இந்த கண்டிப்பாக ஒரு லெவலுக்கு வந்து போகுமா, படம் வந்து அடிக்குமா அப்படின்றதை பற்றியும் வந்து நமக்கு வந்து தகவல் கிடச்சிருக்கு. அதை பற்றி நம்ம பேச போகிறோம். அடுத்து வந்து ஒரு டாப் குக்கிங் ஷோடைய ப்ரொமோஸ் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றியும் லைட்டாக டிஸ்கஸ் பண்ணிட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்தியன் டூ படத்தோடைய தேட்டரிக்கல் எப்படி ஓடிட்டுருக்கு. ஏன்னா படம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் ஒரு இம்பேக்ட் வந்து கிரியேட் பண்ணணும்னு பார்த்தோம் அப்படின்னா படம் வந்து நெகட்டிவ் ரிவ்யூஸில் வந்து போட்டு புழிஞ்சு எடுத்து கொஞ்சம் வந்து ட்ராக் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ மண்டே வந்து பத்து கோடி ரூபா கலெக்ஷன் ஆயிருந்துச்சு. பட் டியூஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா ஏழு கோடியே அறுபது லட்சம் தான் வந்து கலெக்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறது தான் பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ வெனஸ்டே லீவாக இருக்கிறதுனால கொஞ்சம் இந்த நம்பர்ஸ் வந்து திருப்பியும் வந்து மாறுபடும். பட் சாட்டர்டே சண்டே கலெக்ஷன்ஸ் மாதிரி அடுத்து வராது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. பட் அப்படி இருந்தும் இந்த படத்தோடைய கலெக்ஷன் எப்படி இருக்குது ஓவரால் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து நியூஸ் வந்த வண்ணம் இருக்கிறது. அதில் வந்து தமிழ்நாட்டில் வந்து நாற்பத்தி மூணு கோடி ரூபா, சரிங்களா. நேற்றோட இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு கோடி ரூபாய் தான் அதிகம். ஸோ ரெண்டு கோடி ரூபா தான் தமிழ்நாட்டில் வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஸோ இது வந்து குணா படம், கில்லி படம், அந்த படம் ரேஞ்சுக்கு வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஒரு ஓல்டு ரிலீஸ் படத்துக்கு இணையாக நியூ ரிலீஸ் படமா அப்படிங்கிறது கொஞ்சம் வேதனைக்குரிய ஒரு விஷயமா இருந்தாலும் நெகட்டிவ் ரிவ்யூஸ் அவ்வளோ பம்பாட் பண்ணதுனால அந்தளவுக்கு வந்து கலெக்ட் பண்ண முடியல. ஸோ நாற்பத்தி மூணு கோடி ரூபாய் டிஎன் தமிழ்நாட்டில். தெலுங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு கோடி ரூபா வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. ஸோ நேற்றோட இன்றைக்கி ஒரு கோடி ரூபா அதிகம். ஸோ ஒரு கோடி தான் வந்து தெலுங்குலையும் கலெக்ட் பண்ணியிருக்கு. கர்நாடகாலையும் வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஃபைவ் க்ரோர்ஸ் தான் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. ஸோ பதிமூணு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ரூபா கலெக்ட் பண்ணியிருக்கு. நேற்று எயிட் பாயிண்ட் ஃபைவ், இன்றைக்கி நைன் பாயிண்ட் ஃபைவ், ஓகேங்களா. ஸோ ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் ஒரு கோடி ரூபா கலெக்ட் பண்ணியிருக்கு, எட்டு கோடி ரூபா. ஏழு கோடி நேற்று இருந்துச்சு, இன்றைக்கி எட்டு கோடி ரூபா.
ஓவர்சீஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு கோடி ரூபா இருந்துச்சு, ஒரே கோடி ரூபா தான் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. இதுதான் ரொம்ப அடி ஆயிடுச்சு. ஏன்னா ஓவர்சீஸில் நல்லா வந்து கலெக்ட் பண்ணணும், பட் ஓவர்சீஸ்லேயும் வந்து அந்தளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இந்தியன் டூ வந்து இல்லை அப்படிங்கிறது க்ளீனாக தெரியுது. ஸோ ஒட்டு மொத்தமாக பார்க்கும் பொழுது நேற்றோட இன்றைக்கி ஒரு ஏழு கோடி ரூபா தான் வந்து அதிகமாக வந்து இருக்குது அப்படின்றதுனால நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் பாக்ஸ் ஆஃபீஸ் அப்படிங்கிறது தான் ஐந்து நாட்கள். ஸோ மிக மிக கம்மி தான். ஸோ இப்போ பெர்ஃபார்ம் பண்ணுறதை பார்க்கும் பொழுது நாளைக்கு நம்ம வச்சு தான் முடிவு பண்ண முடியும். நான் வந்து முதல் சொல்லியிருந்தேன் இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறு போகும்ட்டு. பட் இதை பார்க்கும் பொழுது நமக்கு வந்து இரநூத்தி முப்பது கோடி ரூபா வரைக்கும் போகும் இந்த இந்தியன் டூ உடைய ஃபைனல் கலெக்ஷன் அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் ஆகுது. இந்த சாட்டர்டே சண்டே எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறதை பொறுத்து தான் அந்த எலிவேஷனும் two thirty to two fifty தான் வந்து இப்போ இருக்க ரேஞ்சுக்கு இந்த இந்தியன் டூ வந்து கலெக்ட் பண்ணும். ஸோ டூ ஃபிஃப்டி க்ரோர்ஸ் வரைக்கும் பண்ணும் அப்படிங்கிறது தான். பட் அதுவே போதுங்க. ஏன்னா two fifty crores plus Netflix அந்த இரநூறு கோடி ரூபா, ஸோ நானூற்றம்பது கோடி ரூபா ஆயிடுச்சு. அப்புறம் இந்த சேட்டலைட், எஃப்எம்எஸ், ஓவர்சீஸ் ரேட்ஸ் இதெல்லாம் வந்து போட்டிங்கன்னா ஒரு ஐம்பது கோடி ரூபா, ஐநூறு கோடி ரூபா அடிச்சாச்சு. அவ்வளோதான், போட்ட காசு வந்துருச்சு. Indian two and Indian three. இப்போ இந்தியன் த்ரீ வர காசு வந்து லாபம் அப்படின்ற மாதிரி கொண்டு போயிடலாம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ மற்றபடி ஃபினான்ஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து அடியாகல, அது லைக்காகவே வந்து ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்காங்க. நம்ம பேசின வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டர் ரிலீஸ் பண்ணுறதா இருக்கட்டும், அவங்க படத்தை ப்ரொமோட் பண்ணுறதா இருக்கட்டும், அந்த எலிவேஷனாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது லைக்காட்ட இருந்து. ஸோ அதற்கு வந்து நம்ம வந்து பாராட்டுகள் தெரிவிச்சுக்கலாம். அடுத்து இந்தியன் டூ வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு நிமிஷம் கட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ரொம்ப கேவலமான ஒரு செயல் அப்படிங்கிறது தான். ஏன்னா கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை பார்க்கும் பொழுது இந்தியன் டூ பார்த்துட்டு இந்தியன் த்ரீயை எனக்கு தெரிஞ்சு அதை ஒன்றா வச்சிடலாம், ஏன் ரெண்டாக போடுறீங்க? ஏன்னா இந்தியன் டூவில் நீங்கள் வந்து முழுக்க முழுக்க மூணு ஹவரை வந்து நம்ம கட் பண்ணி தூக்கி போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரே பார்ட்டில் வந்து வந்துடும். அடுத்து இந்தியன் த்ரீ நம்ம அப்படி வீரசேகரன் அந்த இன்ட்ரோ அப்படின்ற மாதிரி கொண்டு போனோம்னா வேற மாதிரி இருக்கும். மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து இன்னும் ரசிப்பார்கள் அப்படின்றது தான் கமல் சாரோட ஐடியா. ஏன்னா படையப்பா படத்தில் கூட ரெண்டு இன்டர்வல் விடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் அவர்கள் வந்து அதெல்லாம் வேண்டாம்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாப்புல. ஸோ அப்படி இருக்கும்பொழுது சங்கர் கிட்ட சொல்லியிருக்காங்க, அதை கேட்கல. ஸோ அதை கேட்காம இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. அந்த படம் வந்து நிஜமாவே சொல்கிறேன், நம்ம கமல் சார் ஃபேனாக இருக்கும் பொழுது அதை ஒத்துக்கொள்ள தான் வேணும். ட்ராக் தான் படம், பயங்கர ட்ராக். சீக்கிரம் வந்து நிறையா சா ஷார்ட்ஸ் வந்து அன்வான்டாக இருந்துச்சு. ஸோ கிறிஸ்பாக கட் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக வந்து ரெண்டு ஹவர் அப்படின்னு கட் பண்ணலாம். ஸோ ரொம்ப கரைச்சி கரைச்சின்னு அடிச்சு போட்டிருந்தோம்னா ஒன்றரை மணி நேரத்துக்கு முடிச்சிருக்கலாம். ஸோ ஒன்றரை மணி நேரம் இந்தியன் த்ரீ, ஸோ மூணு மணி நேரம் படம் கிறிஸ்பாக வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருக்கும். பட் சங்கர் சார் அங்கே கேட்கல. சரி, அட்லீஸ்ட் வந்து இந்த படத்தை வந்து டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்லேருந்து கட் பண்ணுறேன், தேர்ட்டி மினிட்ஸ் கட் பண்ணுறேன்னு சொல்லி நியூஸ் வந்துச்சு. சரி, தேர்ட்டி வேண்டாம்ப்பான்னு சொல்லிட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் சொன்னாங்க. சரி, அது கூட நான் ஒத்துக்கிட்டான். சரி, ஓகே, டுவெண்ட்டி மினிட்ஸுங்கிறப்ப ஓரளவுக்கு படம் ஃபாஸ்ட் ஆயிரும், இனிமேல் அடுத்து வர்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி. பட் சங்கர் சார் வந்து இதை அப்ரூவல் பண்ணி வந்த டைம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு நிமிஷம் தான். இது எவ்வளோ கேவலம் அப்படிங்கிறதுனா, ஒரு கிரியேட்டராக இருக்கலாம் நீங்கள், அந்த படம் வந்து உங்களுக்கு அது ஒர்க் ஆகலாம், அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தனியாக உட்காந்து எவ்வளோ நேரம் பார்க்கலாம். ஆனால் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஒரு ரசனை இருக்க ஒரு மனிதர்கள். ஸோ அவங்களுக்கு வந்து அந்த ரசிகை ரசனை வந்து வேறுபடும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் வந்து ஒரு பன்னெண்டு நிமிஷம் குறைச்சிங்க அப்படின்னா இந்த படத்தில் பெருசாக இம்பாக்ட் வந்து இருக்காது அப்படிங்கிறது தான் என்னுடைய point of view. So Shankar sir மீண்டும் வந்து ஏமாற்றி விட்டார் அப்படிங்கிறது தான். ஸோ இதனாலேயே இந்த பாக்ஸ் ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் வந்து கீழே போகிறதுக்கு தான் வாய்ப்பு வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ என்னுடைய கணிப்பின்படி இரநூறு கோடியிலேருந்து இரநூத்தி முப்பது கோடி வரைக்கும் தான் இதனுடைய மேஜரான கலெக்ஷன் வந்து வரும் அப்படின்றது இப்போதைக்கு சூழ்நிலை. ஸோ நம்ம எதிர்பார்த்த மாதிரி விக்ரம் கலெக்ஷன் இல்லை வந்து ஐநூறு அறநூறு கோடி நான் மொதல் பேசிகிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த இதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த படத்துக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருந்தது. பட் படம் மெயினாக ட்ராக் ஆனதுக்கான காரணம் முழுக்க முழுக்க சங்கர் சார் தான் அப்படிங்கிறது தான் வந்து இப்போதைக்கு இதன் மூலமாக நமக்கு வந்து தெரியுது அப்படிங்கிறது தான். ஸோ அதை பண்ணியிருக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுசித்ரா இருக்காங்கல்ல பாடகி, அவங்க வந்து இந்த சங்கர் சாரே இந்த படம் டைரக்ட் பண்ணல, இது வந்து அதித்தி சங்கர் தான் பண்ணாங்க. கமல்ஹாசன் சார் இந்த படத்தை நடிக்கலை, மேக்கப் வந்து ஏஎல் தான் வந்து கமல்ஹாசன் நடிச்சிருக்காரு. அப்புறம் சித்தார்த் வந்து பார்த்தீங்கன்னா சித்தா படத்தில் தான் வந்து நடிச்சுட்டு ஃபேமஸ் ஆயிருந்தார். இந்தியன் டூ வேணாம் வேணான்னாரு, அவரை பிடிச்சி வற்புறுத்தி நடிக்க வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு த்ரீ அன்னோன் ஃபேக்ட்டு. அப்புறம் டீன்ஸ் தான் வந்து நல்லா இருக்குது, இந்தியன் டூ நல்லா இல்லை அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் அவர்கள் மற்றும் இந்த மாதிரி சித்தார்த்து இந்த மாதிரி அவங்களுடைய ஹஸ்பண்டோடைய கேங் எல்லாத்தையும் வந்து ஒரு வன்மம் பிடிச்சி அப்போ இருந்தே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க பேசுகிறதுல பாதி உண்மை பாதி பொய் கூட இருக்கலாம். பட் அதுக்கான ஆதாரம் கிடையாது. திடீர்னு வந்துட்டு பேசுவாங்க, திடீர்னு வந்து போயிடுவாங்க. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இது எதுக்கு தேவையில்லாத ஒரு பேச்சு அப்படிங்கிறது தான் வந்து நமக்கு தோணுச்சு. ஸோ அது மேபி அவங்க வந்து வேறு மாதிரி வந்து பண்ணியிருக்கலாம். பட் இந்தியன் டூவை போய் திருப்பியும் வந்து ஏற்கனவே சும்மா எல்லாம் கிழிச்சிட்டு இருக்காங்க, நம்மளும் சேர்ந்து கிழிப்போம் அப்படின்ற மாதிரி அதை வந்து நல்லா இல்லை ஸ்லாப் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து கேவலமாக இருந்தது அப்படிங்கிறது தான். ஸோ நீங்கள் அதில் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். அடுத்து அமரன் படத்தோடைய ஃபர்ஸ்ட் லுக் வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு. Rajkamal films international, so producer plus Sony entertainment எடுத்திருக்காங்க. அந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. ஆக்சுவலாக சிவகார்த்திகேயன் வந்து ஒரு பிளட்டி ஒரு ஃபேஸில் வந்து இருக்கார் அப்படிங்கிறது தான். எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமெடியனாகவும் ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஒரு நல்ல ஒரு பயங்கரமான கேரக்டர்லாம் பண்ணதில்லை. ஒரு போல்டாக மொதல் மொதல் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அக்டோபர் முப்பத்தி ஒன்று அன்னைக்கு ரிலீஸ் இந்த படம் அப்படின்ற மாதிரி படக்குழு வந்து அறிவிச்சிருக்கு. ஸோ அது இன்றைக்கி ட்ரெண்டிங்காக வந்து போயிட்டு இருந்தது. ஓகேங்களா, அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணியாச்சு. அடுத்து ராயன் கிட்டத்தட்ட ட்ரெய்லர் வந்து அதுவும் நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து கொடுத்துருக்கு அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அடுத்து ரெண்டு ப்ரொமோஸ் வந்து ரிலீ ரிலீஸ் ஆயிருக்கு. என்ன அப்படின்னா நம்ம top cook dupe cook plus cook with Comali. So ரெண்டுமே ஆப்வியஸாக வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளை கவர் பண்ணுற மாதிரி தான் வந்து பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து full and full joker character போட்டு குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டு வச்சு ஒரு அலம்பல் பண்ணியிருக்காங்க. அதில் புகழ் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை கெட்ட போட்டிருக்காரு. ஓகேங்களா, அதாவது ஜோக்கர் கெட்ட போட்டிருக்காரு குழந்தைங்களுக்கு முன்னாடி. அடுத்து வந்து நம்ம டாப் குக்கில் வந்து நம்ம மோனிஷா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜோக்கர் கெட்ட போட்டு நல்லா உண்மையிலே ரொம்ப யதார்த்தமாக பண்ணியிருந்தாங்க. அது ப்ரொமோஸில் வந்து நல்லா ரிஃப்ளெக்ட் ஆகுது. என்னடா அது வழக்கம் போல் ரெண்டுமே வந்து ஒரே தீமில் வருது அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிக்கலாம். பட் அதுதான் வந்து பாயிண்ட்டு. பட் எனக்கு தெரிஞ்சு குக் வித் கோமாளியோட டாப் குக் டூ குக் ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.